வணக்கம், வந்தனம். எல்லாரும் நலமா இருக்கிறீங்களோ?
அனைவரும் நலம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திக்கிறோம். இன்றைய தினம் உங்கள் உயிர் இருக்கும் வரை தான் இந்த உலகம் உங்களுக்கு சொந்தம். உயிர் போயிட்டால் நீங்கள் வெறும் பிணமே தான். எனவே ஒரு குடும்பத் தலைவர் இறந்து விட்டார். அவருக்கு வயது 50 கூட ஆகவில்லை. அவரின் அருகே அவரின் மனைவி, பிள்ளைகள், அவரின் தாய் தந்தையர்கள், உற்றார் உறவினர்கள் என்று எல்லோருமே அழுது புலம்பிக் கொண்டிருந்தனர். வயது குறைந்தவர் இறந்து விட்டார் என்றால் யாருக்குத்தான் கவலை இருக்காது. அப்போது அந்த வழியே ஒரு பெரிய ஞானி வந்தார்.
ஐயா, அவர் 60 50 வயதிட்டாண்டு கவலை இல்லை. ஐயோ வருமானம் போட்டது என்ற கவலை வழி ஐயா 50 வைத்தானா 60 வைத்தானே.
அது சரி,
அவன் தேவை ஆள் தேவை என்ன?
அது சரி, உண்மைதான். ஒரு மனதில் என்ன இருக்குன்னு தெரியாது. என்ன அது அவன் அழுது கொண்டிருந்ததை ஒரு ஞானி பார்த்தார்.
இது இது இல்ல, இது ஒரு நேச்சர், இதுதான் வாழ்க்கையின் தத்துவம்.
மனித வாழ்க்கையின் தத்துவம்.
யா யா.
அப்போது அங்கே ஒரு பெரிய ஞானி அந்த வழியே வந்தார். அவரை கண்டதும் அந்த உறவினர்கள் மேலும் பெரிதாக அழுது அவரிடம் மன்றாடினார்கள். இறந்தவரின் மனைவி சொன்னார், ஐயா, என் கணவர் இவ்வளவு இளம் வயதிலேயே இறந்து விட்டார். என்னையும் என் பிள்ளைகளையும் யார் காப்பாற்றுவது? நாங்கள் இப்படி நிக்கதியாக நிற்கிறோம் என்று அழுதார். அவர் மீண்டும் வருவார் என்றால் அதற்காக நான் எதுவும் செய்கிறேன் என்று அந்த ஞானியை பார்த்து இவர்கள் குளறினார்கள். எங்களை காப்பாற்றுங்கள் என்றும் கூட அழுதார்கள். அப்போது அந்த ஞானி எல்லோருக்கும் ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்த முற்பட்டார். ஆனால் அவர்களின் சோகம் குறையவே இல்லை. என்ன செய்யலாம் என்று யோசித்த அவர் கடைசியில் கேட்டார், ஒரு கோப்பையில் தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று. ஒரு தண்ணீரும் வந்தது. அந்த கோப்பை தண்ணீரை அந்த பிணத்தின் அருகில் வைத்துவிட்டு பின்பு சொன்னார், இந்த இறந்தவர் உயிருடன் திரும்பி வர வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த கோப்பையில் இருக்கும் நீரை அருந்தலாம். இறந்தவர் நிச்சயம் மீண்டும் திரும்பி வருவார். ஆனால் அதற்கு பதிலாக அந்த நீரை குடித்தவர் மரணமடைய வேண்டி நேரிடும் என்றார். எல்லோர் மனதிலும் ஒரு ஆச்சரியம். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்களே தவிர, ஆனால் யாருமே அந்த கோப்பை தண்ணீரை குடிக்க முன்வரவே இல்லை. எனவே அந்த ஞானி ஆரம்பித்தார். அவர் இறந்தவரின் தந்தையை பார்த்து கேட்கிறார், ஐயா, உங்களுக்கு தான் வயது போய்விட்டது. எனவே நீங்கள் உங்கள் மகனுக்காக உங்கள் உயிரை கொடுக்க மாட்டீர்களா என்று கேட்டார். உடனே தந்தை சொன்னார், நான் இறந்து விட்டால் என் மனைவிக்கு யார் ஆறுதல்? எனவே அவருக்கு நான் ஆதரவாக இருக்கவே விரும்புகிறேன். இது கட்டாயமாக நான் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்றார். இறந்தவரின் தாயை கேட்டார், நீங்களாவது உங்கள் உயிரை கொடுத்து உங்கள் மகனை காப்பாற்றுங்கள் என்று. உடனே அந்த தாய் சொல்லுகிறாள், என் அடுத்த மகளின் திருமணம் அடுத்த மாதம் நடைபெற இருக்கிறது, அவளுக்கு நான் உதவி செய்ய வேண்டும் என்று அவரும் சொன்னார். பின்பு அவரின் மனைவியை பார்த்து கேட்கிறார், இறந்தவர் உன் கணவராச்சே, அவரை நீ காப்பாற்றக்கூடாதா என்ற. உடனே மனைவி சொல்கிறார், இந்த பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கை விட்டுவிட்டு நான் எப்படி வருவது?
இந்த பிள்ளைகள் இருக்க
அதுகள் மிகவும் சின்ன பிள்ளைகள், தவிர்த்து விடுவார்கள். எனவே நான் அவர்களுக்காக வாழ வேண்டும் என்று ஒவ்வொருவருமே ஒவ்வொரு சாட்டு போக்கு சொன்னார்களே தவிர யாருமே அவரை காப்பாற்றும் எண்ணத்துடன் வரவில்லை. இதுதான் மனித வாழ்க்கை. இது இன்று அவர்களுக்கு நடந்தது, நாளை எங்களுக்கு, நாளைய தினம் எங்கள் பிள்ளைகளுக்கு. எனவே இதுதான் வாழ்க்கையின் தத்துவம்.
தத்துவம்.
யதார்த்தம்
இதை உணர்ந்து கொள்ளுங்கள். இறை ஞானி சொன்னார், உங்கள் அனைவருக்கும் அத்தியாவசியமான கடமைகள் பொறுப்புகள் இங்கே இருக்கிறது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அப்படியானால் அவரை கவனிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் இங்கு யாருமே இல்லை. அப்போ அவர் உங்களுக்கு வேண்டப்படாத உறவாகியும் விட்டார். அப்படியானால் இவருக்கு இங்கு எந்தவித வேலையும் இல்லை. அவர் இறப்பதற்கு எந்த காரணமும் இல்லை என்று நீங்கள் சொல்ல முடியாது. உயிருடன் இருப்பதற்கு அவருக்கு எந்தவித காரணமும் இல்லை இங்கு. எனவேதான் அவரை இறைவன் எடுத்து விட்டார் தன்னுடன். இப்போது நீங்கள் இவரின் இறுதி கிரியைக்கு தயாராகிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார் ஞானி. இது ஒரு கதையாக இருக்கலாம், ஆனால் இது ஒரு நடைமுறை பாடம். இதிலிருந்து என்ன தெரிகிறது? நாங்கள் இதில் என்னத்தை புரிந்து கொள்ள வேண்டும்?
எல்லாம்
உயிர் உங்கள் உடலில் இருக்கும் வரைதான் இந்த அன்பு, பாசம், உலகம் எல்லாமே உங்களுக்கு சொந்தம்.
பாசம்,
உயிர் போனால் உங்கள் உறவுகளே உங்களை உதாசீனப்படுத்தும்.
அது ஒரு பிணம்.
அதன் பின்பு உங்களை பிணம் என்றுதான் அழைப்பார்கள்.
அது பிறகு பெயர் சொல்லி கூப்பிடாங்க.
ஐயா, இறந்தவுடன் இந்த பிணத்தை எப்ப எடுக்கிறீர்கள், இந்த மையத்தை எப்ப அடக்கம் பண்ணுகிறீர்கள் என்று தான் கேட்பார்களே தவிர யாரும் பேர் சொல்லியோ அல்லது உங்கள் பெருமை சொல்லியோ கதைக்க மாட்டார்கள். எனவே மனித வாழ்க்கை என்பது பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையே உள்ள தூரம்தான். அதை மகிழ்ச்சியாகவும் மனநிறைவாகவும் உங்கள் உறவுகளுடனும் உரிமையுடனும் உங்கள் மனம் போல் கொண்டாடுங்கள். உயிர் உள்ள வரைதான் உறவுகள் மதிப்பும் மரியாதையும்.
ஹெல்த்தியா
எனவே
ஆகவே உங்களோட உடலை நீங்கள் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு தான் நல்லம். ஆனால் மற்றவர்களுக்கு ஆக இருக்காமல் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஹெல்த்தியா இருங்கள். அதுக்கு பிறகு வெல்த்தியா இருங்கள்.
உங்கள் சொத்து, உங்கள் மூலதனம் உங்கள் உடலேதான். எனவே உங்கள் உடலை பாதுகாத்துங்கள், மனதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உயிருடன் இருக்கும் வரைதான் இந்த உலகம் உங்களுக்கு சொந்தம். இறந்துவிட்டால் உற்றார் உறவினர் பணம் யாதுமே வராது என்பதை, சொந்தமில்லை என்பதை நாங்கள் அண்டர்லைன் பண்ணி சொல்லுகிறோம்.
உனக்கும் சொந்தமில்லை.
அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் நினைக்கிறோம். எனவே இருக்கும் வரை மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழுங்கள். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
If you like this video, please subscribe. Brown Kuga Media. This is great channel.